அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா, நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராகவே வீடியோ போடுறீங்க, அதிமுக பிஜேபியை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வீடியோ போட மாட்டீங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக நம்ம சமுதாயத்துக்கு செஞ்ச துரோகங்கள்லாம் வீடியோ போடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அதிமுகவும் நம்ம சமுதாயத்துக்கு துரோகங்கள் செஞ்சதை விட நம்ம சமுதாயத்துக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டது உண்மைதான். உண்மையிலே அது வந்து யாரும் மறுக்க முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறதா நம்ம கொடியங்குளம் கலவரம், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் புளியம்பட்டி அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய கொடியங்குளம் அப்படிங்கிறதுல கலவரம் நடந்தது. அந்த சமயத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிக அளவில் நம்ம சமுதாய மக்கள் தான். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இல்லாமல் அந்த ஆப்போசிட் பக்கம் பார்த்திங்கன்னா எதிர்பக்கம் அந்த கட்சி நின்னதாக ஒரு குற்றச்சாட்டு அப்பவுமே எழுந்தது. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரன் அவருடைய குரு பூஜையில் கலந்து கொள்ள நம்ம சமுதாய மக்கள் சென்றபோது அங்கே ஒரு சில பேர் தாக்குதலில் ஈடுபட்டு அது பெரும் கலவரமாக மாறியது. அந்த சமயத்துலேயும் இந்த அதிமுக அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்காம எதிர்பக்கமாக நின்னதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னா, அந்த அதிமுக அப்படி செயல்பட்டதுக்கு அந்த அதிமுகவுக்கு அந்த எதிர்த்தரப்பில் உள்ள மக்கள், சமுதாய மக்கள்லாம் முழுமையாக வாக்களிச்சிருந்தாங்க. அந்த கட்சிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி அப்படிங்கிற ரீதியில் அவங்க வந்து செயல்பட்டு இருந்தாங்க. கொடியங்குளம் கலவரமாகட்டும் அல்லது நம்ம பரமக்குடி கலவரமாகட்டும், ரெண்டுலேயுமே அந்த அதிமுகங்கிறது நம்மளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கலை. அதே சமயம் நம்ம கொடியங்குளம் கலவரத்துலேயும் திமுகவும் நம்மளுக்கு பெருசாக எதுவுமே செய்யலை. அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். அதே கொடியங்குளம் கலவரத்தில் தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு போராடினார். அந்த சமயத்தில் நம்ம தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறைக்குள்ளே இருந்தார். ஆனால் இந்த திமுகவும் சரி நம்மளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டு, நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டோ எதுவுமே பெரிய அளவில் அந்த சமயம் பண்ணலை. ஆனால் அதிமுக உண்மையிலே பண்ணலை. உண்மையிலே அது வருத்தமளிக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் அதிமுக எதற்காக பண்ணலைன்னா அந்த கட்சிக்கு முழுமையாக மற்றொரு சமுதாயம் வாக்களிச்சுட்டு இருந்தாங்க. அதனால அந்த அதிமுகங்கிறது அவங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க அப்போ தயங்கிச்சு. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னி வரைக்கும் இந்த திமுகவுக்கு நம்ம சமுதாய மக்கள் வாக்களிச்சுட்டு வர்றாங்க. இன்றைக்கும் நம்ம சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் உங்களுக்கே தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் முன்னாடி உள்ள வீடியோவில், நம்ம சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் திமுகவுக்கு தான் பெருமளவில் கிட்டத்தட்ட 70% நம்ம மக்கள் இன்னை வரைக்கும் வாக்களிச்சுட்டு வராங்க. ஆனால் அப்படி வாக்களிச்சுட்டு வரையில் பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலை சிந்தித்து வாக்களிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கட்சியை மட்டம் தட்டமோ எந்த எண்ணமும் கிடையாது. நம்ம கட்சி சார்பாக வீடியோ போடுறது கிடையாது. நம்ம சமுதாய மக்கள் எப்படி அதிமுகவுக்கு அந்த சமுதாய மக்கள் முழுமையாக வாக்களித்து அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டாங்களோ அதை மாதிரி நம்ம எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் நம்மளுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம வீடியோவில் சொன்னோமே ஒழியா மற்றபடி இந்த கட்சி சார்பாக என்றைக்குமே வீடியோ போட்டதில்லை.
அதிமுகவுக்கு நம்ம வந்து போய் கேட்கறதுல உண்மையாக உரிமை கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம சமுதாய மக்கள் பெரிய அளவில் அந்த கொடியங்குளம் கலவரத்துக்கு அப்புறம் வாக்களித்த மாதிரி தெரில. நீங்கள் தெரிஞ்சால் வேணால் சொல்லுங்கள், எந்த எந்த தொகுதியில் நம்ம அதிமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் அதிமுகவுக்கு வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இன்றைக்கும் தனித்தொகுதியாக இருக்குன்னா அது கண்டிப்பாக திமுக தான் வின் பண்ணியிருக்க இல்லையா, அதிமுக வின் பண்ணக்கு வாய்ப்பே கிடையாது. அதே சமயம் நீங்கள் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டுக்கிடவே இல்லை, சீட்டு கொடுக்கல 2021 அப்படின்றீங்க. அதாவது பிஜேபிக்கும் நம்ம கேட்க உரிமையே கிடையாது. ஏன்னா பிஜேபிக்கும் நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணதே இல்லை. அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்ம தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற பேரை அறிவிச்சதுக்கப்புறம் தான் ஒரு சில பகுதியில் நம்ம சமுதாய மக்கள் அந்த கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுமையாக திமுக ஆதரவாக தான் நம்ம மக்கள் வாக்களித்தாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த சமுதாய மக்கள் ஒரு சில பேர் பாஜக ஆதரவாக வாக்களிக்க ஆரம்பித்தாங்க. அதுலேயும் அந்த பேரை பெற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் வாக்களித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிக அளவில் வாக்களித்த பகுதினா திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் நின்ன நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தான் பாஜகவுக்கு அதிக அளவில் தேவேந்திர குல வாக்களித்ததாக ஒரு அறிக்கை இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த கட்சிக்கும் பெரிதளவு சப்போர்ட் பண்ணாத சமயத்தில் நம்ம அந்த கட்சியிலும் போய் நம்ம கேட்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து யாருக்கு வாக்களிக்கமோ அவங்கக்கிட்ட முறையிட தான் நம்ம வந்து முறையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டிங்கன்னா, இவங்க வந்து இந்த கட்சிக்கு சார்பாக வீடியோ போடுறான், அந்த கட்சிக்கு எதிராக வீடியோ போடுறான் அப்படின்னு நீங்கள் ஒரு தவறான தகவலை உண்மையிலே பரப்பி உண்மையிலே ரொம்ப வருத்தம் அளிக்குது. நம்ம வந்து நம்ம சமுதாய மக்கள் நல்ல ஒற்றுமையாக இருக்காங்க, வாக்களிக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குகள் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருக்குது. அதனால் வரக்கூடிய தேர்தலையாவது நீங்கள் வந்து நம்ம சமுதாய உணர்வு உள்ள சமுதாயத்துக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிந்தித்து வாக்களிங்க அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலி மூலியமாக நம்ம மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் வீடியோ போட்டுருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படுங்க, இல்லை இந்த கட்சிக்கு எதிராக செயல்படுங்க அப்படின்னு நம்ம சமுதாயத்துக்கு என்றைக்கும் சொன்னது கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கட்சிக்கு பிடிக்கும் அந்த கட்சிக்கு வாக்களிங்க, அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அது பிரயோஜனமாக வாக்களிங்க. நம்ம சமுதாயம் அப்படிங்கிறது வந்தால் கண்டிப்பாக உணர்வோட ஒற்றுமையாக செயல்படக்கு உண்மையிலே ஒரு இது நிலைமை உண்டு பண்ணுங்க. அதை விட்டு நீங்கள் இந்த இப்படி கட்சி சார்பாக என்றைக்குமே பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சமுதாய மக்கள் அன்றாட உரிமைகளுக்கும் அடிப்படை தேவைகளுக்கும் சாதிய கொடுமைகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஆளாகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம சமுதாயத்துக்கு என்ன யார் குரல் கொடுக்காங்களோ அவங்கள சட்டமன்றத்துக்கு அனுப்பக்கு வரக்கூடிய தேர்தலையாவது சிந்தித்து வாக்களிங்க.